உலகெங்கும் வாழும் 10 கோடிக்கும் மேலான தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி ராமேஸ்வரம் பகுதியில் ஒரு +2 மாணவி கொல்லப்பட்டார். அந்த கொலையாளிக்கு எப்போ கைகால் உடையுமோ அல்லது குண்டடிப்படுவாரோ நமக்கு தெரியாது. ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம், காவல்துறைக்கு தான் தெரியும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் காவலர் குடியிருப்பு பகுதிக்குள்ளேயே போலீஸ்காரங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு கொலை நடந்துச்சு. அந்த கொலையாளிகளுக்கு கைகால்கள் உடைப்பு ஏற்பட்டது. அதுக்கு முன்னாடி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு மாணவியை 3 பேர் சீரழித்தனர். அந்த சீரழிக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு துப்பாக்கிச்சூடு நடைபெற்றது. ஆனால் நம்ம எல்லாம் நல்லா யோசனை பண்ணி பார்க்குறோம். இப்போ 2 நாளைக்கு முன்னாடி ஒரு மகளிர் வருவாய்த்துறை அதிகாரின்னு நினைக்கிறேன், லஞ்சம் பெற்று அது பயங்கரமாக சமூக வலைதளங்களில் பிரபலமாக இருந்துச்சு. ஏன் அந்த சகோதரிக்கு கை கால்கள் உடையல? அதே போல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் 2 மாதத்துக்கு முன்னாடி இல்லை போன மாதம்னு நினைக்கிறேன், ஒரு ஆந்திர மாநிலத்து மாணவியை 2 போலீஸ்காரங்க சீரழிச்சாங்கல்ல, ஏன் அந்த போலீஸ்காரங்களுக்கு கை கால் உடையல அல்லது குண்டடிப்பு ஏற்படலை? ஏன் அவங்கெல்லாம் வந்து குற்றவாளிகள் இல்லையா? அப்போ இது வந்து நீதிமன்றங்களுக்கு விடக்கூடிய சவால், நீதிமன்றங்களுக்கு விடப்பட்ட சவால். நிறைய பேர் சொல்கிறாங்க என்கிட்ட, நான் அதனால தான் இன்றைக்கி பேச வந்தேன். நிறைய பேர் சொல்கிறாங்க போலீஸ்காரங்களை வேலை அதிகம், மன அழுத்தம் அதிகம், அதனால தான் அவங்களால வந்து பேலன்ஸ் பண்ண முடியறதில்ல அப்படின்ட்டு. அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு காவல் நிலையம், அதிலிருந்து ஒரு செக்டர்ஸ் நிறைய இருக்குது. Station duty police, station duty police வேற, பீட் டியூட்டி போலீஸ் வேற, செக் போஸ்ட் டியூட்டி போலீஸ் வேற, டிராஃபிக் டியூட்டி போலீஸ் வேற, இல்லைங்களா? பிக்கெட்டிங் பாயிண்ட் டியூட்டி போலீஸ் வேற, ஹைவே பட்ரோல் டியூட்டி போலீஸ் வேற. இப்படி இந்த ஸ்டேஷன் டியூட்டியிலிருந்தே இப்படி போகிறாங்க அவங்க. ஆகையினால அவங்க யாரும் 24/7 இன்ட்டு 365 நாட்களும் வேலை பார்ப்பதில்லை. அவர்களுக்கு நீங்கள் தயவு செய்து எந்த இடத்துலையுமே அவர்களை நாம் வந்து பெரிதாக மதிப்பிட தேவையில்லை. ஏன்னா தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு போயிடுச்சு. அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதை வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் பிரச்சனைகள் பெருசாகி அது அவர்களது தரத்தை பாதித்தால் குற்றவாளிகளுக்கு, கொலையாளிகளுக்கு கைகால்கள் உடையும், இல்லையில் குண்டடிப்படும். அதுதான் இந்த நிலைமையில் இருக்கிறாங்க. நீங்கள் ஒன்றும் அவ்வளோதான் போலீஸ் என்ன இல்லையா? அதெல்லாம் இருப்பாங்க. ஏஆர் இருக்கிறாங்க, எஸ்பி டீம் இருக்கிறாங்க, விஜிலன்ஸ் இருக்கிறாங்க, உளவுத்துறை இருக்கிறாங்க. அதெல்லாம் சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்குள்ளே நம்ம போக தேவையில்லை.
ஆகையினால தமிழக காவல்துறை தன்னுடைய கடமைகளை மறந்து பல ஆண்டுகளாகிவிட்டது. இன்னைக்கு எல்லா இடத்துலையும் கஞ்சா பொருளுது, அவங்க கண்டுக்கிறதே இல்லை. இதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். நம்முடைய Change Challenge channel வன்மையாக கண்டிக்கிறது. தம்பி விஜய் அவர்கள் ஒரு கட்டத்தில் இதையெல்லாம் பேசுவார் என்றால் நிச்சயமாக தமிழக மக்கள் மிகப்பெரிய ஆதரவை கொடுப்பார்கள். அதில் எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. சரி, நான் இப்போ ஏன் நம்ம வந்து முதல்ல போலீஸை பற்றி பேசிட்டு அடுத்து வரோம் அப்படின்னா, நான் நிறைய இப்போ பார்க்குறேன். சென்னையில் உட்காந்துக்கிட்டு யூடியூப் சேனல்களில், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் ஐயா மரியாதைக்குரிய ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தம்பி விஜய் அவர்களையும் அக்கட்சியின் முன்னணி நிர்வாகிகளையும் என்ன சொல்கிறாங்க, ஒரு மாதிரி ஏளனமாக பேசி வராங்க. அதிலே என்னன்னா, அந்த முன்னணி நிர்வாகிகள் இருக்கக்கூடிய ஜான் ஆரோக்கியசாமி அவர்களை ஜாதி சார்ந்து குறிப்பிடுகிறார்கள். ஐயா புஸ்ஸி ஆனந்த் அவர்களை ஜாதி சொல்லி குறிப்பிடுகிறார்கள். ஐயா ஆதவ் அர்ஜுனா அவர்களை ஜாதி சொல்லி குறிப்பிடுகிறார்கள். இப்படி ஜாதி சொல்லி குறிப்பிடும் அந்த என்ன சொல்லுவோம், மூத்த பத்திரிகையாளர்களா, அரசியல் வல்லுநர்களா, ஏதோ ஒன்று வச்சுக்குவோம். எல்லாத்தையும் நீங்கள் ஜாதி சொல்லி தான் பேசுகிறீங்களா? எல்லாத்தையும் ஜாதி சொல்லி பேச முடியுமா? நீங்கள் இன்னைக்கு வந்து தமிழக வெற்றி கழகத்தை ஒன்றுமே இல்லைன்னு நீங்கள் எந்த அடிப்படையிலும் சொல்லவே முடியாது. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் தான் நம்பர் 1. கடந்த வாரம் தமிழகத்தில் ஒரே நேரத்தில் நடைபெற்ற அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் SIR, அந்த வாக்காளர் பட்டியல் தொடர்பான அந்த குளறுபடிகளுக்கு எதிரான அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் குறைஞ்சபட்சம் 500க்கு மேலே கலந்துக்கிட்டாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் அது மாதிரி கலந்துக்கிற கட்சிகள் வேற எதுவுமே இல்லை. ஆகையினால வந்து இது மிகப்பெரிய சாதனையை படைக்க போகுது. நீங்கள் வந்து ஏளனமாக பேசுகிறத தயவு செய்து நிறுத்திக் கொள்ள வேண்டும். இது என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உங்களின் தகுதிக்கு மிக மிக குறைச்சலான செயல். அதே போல தான் சீமானை பற்றி நீங்கள் நிறையா பேசுகிறீங்க. அவர் 20 ஆண்டுகள் கட்சி வச்சிருக்காரு, அவர் பெரிய வீரன். அவர் ஏங்க வளசர வாக்கத்துக்கு என்ன மாதிரி தனியாக, நாங்கள்லாம் விசாரணை கூப்பிட்டா தனியாக தாங்க போகிறோம். 1 அல்லது 2 பேர் தான் போவோம், இல்லைன்னா வக்கீலில் கூட்டிகிட்டு போவோம். அவர் 500 பேர்த்து தானே கூட்டிகிட்டு போனார். ஆகையினால வந்து நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நீங்கள் யாரோடும் ஒப்பிட முடியாது. அவர்கள் மிகப்பெரிய சாதனையை செய்ய போகிறார்கள். சரி, நாம் இப்போ முக்கியமான ஒரு விஷயத்துக்கு வரப்போகிறோம். இன்றைக்கி தமிழ்நாட்டில் எல்லோருமே ஒன்றாய் சேர்ந்து குரல் கொடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனை இன்னைக்கு கிணத்துல போட்ட கல்லாக கிடக்குது. அது என்ன அப்படின்னா, சமீபத்தில் உச்ச நீதிமன்றம் சொந்த புத்தியும் இல்லாத, சொல் புத்தியும் இல்லாத, என்ன சொல்லுவோம், யார் பேச்சையும் கேட்காத, எதற்கும் அடிபணியாத, யாரை பற்றியும் கவலைப்படாத கர்நாடக அரசு மேகதாது அணை கட்டுவதற்கு உரிய முதற்கட்ட பணிகளான திட்ட அறிக்கையை தயாரிக்க ஒரு அனுமதியையும் உத்தரவையும் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்குது. அதை இன்னைக்கு தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் கண்டித்திருக்க வேண்டும். ஆனால் யாரும் கண்டிக்கவில்லை. ஏனென்றால் ஆளும் கட்சியிலே காங்கிரஸ் கூட்டணி இருக்கிறது, எதிர் முகாமிலே பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது. அப்போ திமுக, அண்ணா திமுக இரண்டையும் ஒழிப்பதற்கு தமிழக வெற்றி கழகம் தம்பி விஜய் ஒருவர் தான் என்று சரியான நபர். இதைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள். சீமானை பற்றி பேசவே தேவையில்லைங்க, அவர்கிட்ட ஒன்றுமே இல்லைங்க. இதே மாதிரி அவர் வந்து அட் அ டைமில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் ஒரு கண்டன கூட்டம் வச்சாங்கன்னா 100 பேர் தேர்றதே கஷ்டம். அதுக்கும் தமிழக வெற்றி கழகத்துக்கு 5 மடங்குலேருந்து 7 மடங்கு வித்தியாசம். சீமானை நம்ம இனிமேல் ஒரு பொருட்டாவே கருதுவதில்லை. ஆனால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய இந்த மண்ணை நேசிக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும், விவசாயிகளும் எல்லாரும், இது வெறும் விவசாயம் மட்டும் இல்லை, குடிநீர் பிரச்சனையை சார்ந்தது, எல்லாரும் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாம் வன்மையாக கண்டிக்க வேண்டும். கர்நாடகத்துக்கு அவங்க மனுஷனே கிடையாதுங்க. சில ஆண்டுகளுக்கு முன்பு எஸ்.எம். கிருஷ்ணன் முதல்வராக இருந்தார், மல்லிகார்ஜுன கார்கே உள்துறை அமைச்சராக இருந்தார். அவர்கள் பண்ணாத கூத்து பண்ணாங்க, தண்ணி விடவே மாட்டேன்னு பயங்கரமாக கச்சை கட்டினாங்க. கடைசியில் உச்ச நீதிமன்றம் வாங்கு வாங்குன்னு வாங்கினது. அன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தின் பேச்சுக்கள், உத்தரவுகள் ஓரளவாவது நமக்கு கொஞ்சம் காதுக்கு கொஞ்சம் நமக்கு வந்து ஒரு திருப்தி இருந்துச்சு. ஆனால் இன்னைக்கு அதே உச்ச நீதிமன்றம் மேகதாது அணை கட்டுவதற்கு திட்ட அறிக்கை தயாரிப்பதற்கு அனுமதியும் உத்தரவும் வழங்கப்பட்டிருப்பதை நாம் வன்மையாக கண்டிக்கிறோம். நம்முடைய Change Challenge channel வன்மையாக கண்டிக்கிறது. தமிழகத்தில் மிகப்பெரிய புரட்சி ஏற்பட வேண்டும் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக, கர்நாடக அரசுக்கு எதிராக. தம்பி விஜய் அவர்களும் இதை குறித்து பேச வேண்டும். மக்களிடத்தில் நாங்கள் உங்களை பெரிதும் எதிர்பார்க்கிறோம்.